வட்டாரத்துல இருந்து எல்லாருமே அந்த இடத்துல இருந்து வந்தோம். ஆனா இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல, இப்ப கணக்குக்கு நாற்பது மணி நேரம் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் அவங்க எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அப்போ நாங்க ஏன் அந்த போராட்டத்தை அன்னைக்கு நிறுத்தணும்? இன்னைக்கு அன்னைக்கு எங்ககிட்ட வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, இன்னைக்கு அவங்களோட வாக்குறுதி என்னாச்சு? இதுக்கு அவங்க எங்களுக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்க? கேட்டா சஸ்பெண்ட் பண்ணிருக்கோங்க. இது நிரந்தர சஸ்பெண்ட் கிடையாது.
அவங்க ஏற்கனவே சஸ்பெண்ட்ல தான் இருக்காங்க. அவங்க அவங்க அப்பா ஏற்கனவே சஸ்பெண்ட்ல தான் இருக்காங்க.
அப்ப நாங்க அன்னைக்கு எங்க போராட்டத்தை நைட்டு ஃபுல்லா நாள் நாங்க இருந்திருக்கோம். இப்ப வரைக்கும் எங்க நாங்க அந்த பையனை இப்ப வரைக்கும் எங்க பையனை நாங்க எடுக்காம இருக்கோம்னா எங்களுக்கான தீர்வு கிடைக்குங்கிற ஒரே நோக்கத்துல மட்டும்தான் நாங்க இருந்துட்டு இருக்கோம். இப்ப நாங்க தற்காலிகமா வந்து அந்த போராட்டத்தை நிறுத்தினதுக்கு என்ன காரணம்? உங்களோட நம்பிக்கை, அவங்களோட நம்பிக்கையில தானே நீங்க நிப்பாட்டணும். எங்களோட நம்பிக்கை அவங்க காப்பாத்தல. அவங்க எப்படி கூட்டி கொண்டு நம்பிக்கை துரோகம் பண்ணி கவினை கொலை பண்ணாங்களோ அதே நம்பிக்கை துரோகத்தை தான் காவல்துறை எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் மக்களுக்காக காவல்துறை செயல்படல. இல்லன்னா
இல்லை, நான் பேசுறேன். அதாவதுமா, இந்த விஷயங்கிறதுலாம் ஒன்று ரெண்டு நாள் அவங்க கேட்குறாங்களோ தவிர, பட்டு இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும், இதோட முக்கியத்துவம், இது நடந்த அநீதிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது நீங்கள் அதுக்குரிய பதில் வந்து இல்லாமல் போகாது. நீங்கள்
சரி அண்ணா, நாங்க கொடுத்துட்டோம் கால அவகாசம். இப்ப இந்த இதுல வந்து இவங்க உறுதியா எங்களுக்கு அரெஸ்ட் பண்ணிருவாங்கன்னு இவங்களால இப்போ எங்களுக்கு ஷூரிட்டி கொடுக்க முடியுமா? ஒரு அரசாங்கத்துக்கு அவங்களை கைது பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்கா இல்லையா?
அவங்க கொடுத்து முடிச்சுட்டாங்க. அவங்க இன்னும் பண்ணலையா, அரெஸ்டே பண்ணலையா?
அதுதான்மா நான் சொல்கிறேன். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, நடவடிக்கை நிச்சயம் இருக்கும்.
செக்யூரிட்டிலாம் கொடுத்து முடிச்சாச்சு
அது இந்த விஷயத்தோட முக்கியத்துவம் எல்லாருக்கும் தெரியுதுங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். வந்து யூ அதே மாதிரி நீங்கள் பயப்ப
ஆனா திரும்ப நாங்க இன்னொரு விஷயம் சொல்றோம்னா, இது வந்து இது பண்ணல அப்படின்னா நாங்க இதை இன்னும் மேற்கட்ட நடவடிக்கையில கொண்டு போவோம்.
நீங்கள் இல்லாமல் நாங்களே சேர்ந்து பண்ணிடுவோம்.
கண்டிப்பா.
அதில் நீங்கள் என்ன இருக்கு,
இல்லைம்மா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து பேசுறாருன்னா அதுக்குள்ள விஷயங்கள் வந்து அரசு நடவடிக்கை எடுக்கும்.
நீங்கள்
இது வரைக்கும் ஒரு கலெக்டர் சார்
கண்டிப்பா கண்டிப்பா
இல்லை இல்லை
வந்து என்ன
நடக்கும்.
சார். இப்போ இதே நாங்கள் எங்கள் குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க கொலை பண்ணியிருந்தாங்க,
ஏதுன்னு கேட்கல.
நீங்கள் அப்படி நடக்கலைனாம்மா, இப்போ நம்ம இது வந்து சமுதாயம் முறை எல் யாருக்குமே இந்த விஷயத்துல வந்து இது கிடையாது.
என் குடும்பத்தோட அரெஸ்ட் பண்ணுறாங்களா? அப்புறம் அவங்களே குடும்பத்தோட அரெஸ்ட் பண்ண வச்சது எடுத்து விசாரணையா பண்ணணும்ல சார்? அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணணும்ல.
ஆஹ்
யாருக்குமே இதுல வந்து இது ரொம்ப தப்பு.
யாரா இருக்கட்டும்
எல்லா சமூக மக்களும் இதை ரொம்ப வேதனையோட பாக்குறாங்க. அதனால இது வந்து கட்டாயமா அதுக்கு வந்து எந்த கட்சி பாரபட்சமும் இல்லாம எல்லா மக்களும் சேர்ந்துருவாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், அது முக்கியத்துவம் அரசாங்கத்துக்கும் தெரியும். அதனால don't worry.
முகாமுக்காக கலெக்டர் போறாங்க, ஒரு பட்டா கொடுக்கறதுக்கு போறாங்க, மத்த எல்லா விஷயத்துலயும் வராங்க.
சார். நாங்கள் இங்கே இருக்க நில்லுமா நில்லு சார்.
நாங்க உயிரை கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
நாங்கள் பாடி வாங்குறதுல எந்த உறுதியுமே கிடையாது.
இப்ப வரைக்கும் எங்கிட்ட வந்து எந்த ஒரு இதுவும் கேட்கல.
உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணாலும் பாடி நாங்கள் வாங்க மாட்டோம். அது எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் எத்தனை உயிர் போனாலும் நாங்கள் கவலையும் பட மாட்டோம்.
இன்னும் ரெண்டு உயிர் வேணாலும் எடுத்துருவாங்க.
அது மாதிரி பார்த்துக்கோங்க
அந்த அளவுக்கு அந்த ஆதிக்க சாதிகளுக்கு நீங்க துணையா போறீங்கங்கிற ஒரு சந்தேகம் வருது.
இல்லை இல்லை, அப்படி இருந்தா இங்கே வர போறாங்க.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன்னா இதை வந்து எல்லா சமூக மக்களுமே வெறுக்கிறாங்க.
அதெல்லாம்
நீங்க வந்து இன்னைக்கு இங்க இருக்கிறவங்க வந்து இல்ல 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 நீங்க அப்படி கிடையாது.
அது எனக்கு காவல்துறை மட்டும் வெறுக்க மாட்டேங்குது.
அது ரொம்ப அப்படி நம்ம நினைச்சிட வேண்டாம்.
சார். வெறும் அரெஸ்ட் தானே சார்.
காவல்துறையை இல்ல இல்ல சில விஷயத்த அவங்க வந்து
அவர் பணி நீக்கம் பண்ணியாச்சுல, அரெஸ்ட் பண்ணணும்ல, அதையும் பண்ணாம இருக்குன்னு கேட்கலாம்.
அந்த பவர் அந்த
உறுதி பண்ணிட்டு பண்ணணும்.
பணி நீக்கம் பண்ண அப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ணணும்ல.
பவர் அவங்களுக்கு இல்லையா சார்? முதல்ல அவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் அந்த போலீஸ்காரங்களுக்கு இருக்கா இல்லையா?
பணி நீக்கம் பண்ணியாச்சு, அவனை அரெஸ்ட் பண்ணதுக்கு என்ன செய்யுது? அவங்க கஸ்டடியில் என்ன பேரம் பேச
எங்களுக்கு முதல்ல எங்களுக்கு சட்டம் தெரியாது சார், எங்களுக்கு சட்டம் தெரியாது, நாங்க படிக்காதவங்க தான்.
இல்ல, கஸ்டடியில் வச்சு அவங்க பேரம் பேசுறாங்களான்னு கேட்கணும்.
ஆனா ஒரு அதிக அவங்க கொலை பண்ணவங்க தப்பு பண்ணது நான் வச்சுக்கோங்க, என்ன அரெஸ்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு.
இதே பக்க வெட்டி தான் அவங்க பாட்டி வரைக்கும் அரெஸ்ட் பண்ணி குண்டாசுல போட்டிருக்காங்க
அப்ப இதே அவங்க தப்பு பண்ணிருக்காங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு இருக்கணும்ல.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து நீங்க உங்களோட நீங்க கேட்கிற கேள்வி நியாயம். ஆனா நான் சொல்றேன் அதான் இந்த ஒரு இல்ல, இழப்பு நம்ம எல்லாருக்கும் தான்.
அப்ப இழப்பு வந்து எங்களுக்கு சார்.
உண்மையிலே இதை வந்து ஒரு ஒரு சமூகத்தோட இழப்பு நாங்க பார்க்கறோம்.
அப்படி இல்லையா?
சார். ஸ்டாலினே அதை உடனே அரெஸ்ட் பண்ண சொல்லலாம் சார். இது அதிகாரியே நடவடிக்கை தேவையில்லை, ஸ்டாலினே உடனே அரெஸ்ட் பண்ணி அவங்க என்ன எஸ்ஏ தானே சார்.
அடுத்த அடுத்த கட்டமா எந்த போராட்டம்னாலும் எம்எல்ஏவே ஆதரவு கொடுக்கணுங்கிறோம்.
இது டிஎஸ்பிக்கு என்ன நடவடிக்கை எடுக்காங்க, எஸ்ஏ கிடையாது என்ன சார்?
வந்து நானே உங்களோட சேர்ந்து
பிரதிநிதி இங்க போய் தான் அண்ணங்கிட்ட நாங்க எடுத்து சொல்றோம் எங்களோட கஷ்டம் இது அப்படின்னு.
அவரு அவரு இப்போ நம்ம இல்ல நம்மளுடைய நிலைகளை எடுத்து சொல்வதற்காக வந்திருக்காரு.
இவங்க அதிகாரியா இருந்திருந்தாங்கன்னா இப்ப சொல்லியிருக்கவே மாட்டோம் நாங்க. ஆமா உண்மைதான்,
ஏன்னா நம்ம சொல்லிட்டோம், அவரு நடவடிக்கை எடுத்தா அவரு நம்மளோட நிப்பாரு.
இல்ல சொல்லிட்டோம்.
நிக்கட்டும். இப்ப நிப்பாங்க இல்லன்னு சொல்லல, ஆனா இப்ப நாங்க சொன்னாதான் அவங்க எங்க பக்கம் நிப்பாங்க.
இன்னைக்கு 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 ஆமா இல்ல அந்த நடவடிக்கைக்கு அவங்க எடுக்கலைன்னு சொன்னா நம்மளோட அவரும் நிப்பாரு, நிக்க வைப்போம்.
ஆமா, நான் எல்லாமே பேசிட்டு தான் நான் வந்திருக்கேன்.
நீங்க அதை பாத்துக்கோங்க.
இல்லண்ணே,
கவர்மெண்ட்ல இருந்து ரெண்டு நாளா பணத்தை தான் கொண்டு தாராங்க.
ஆஹ்
வேங்க வேங்கன்னு என்ன கணக்கு வேங்க சொல்லுவாங்க?
சரி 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 சரி, அந்த பணத்தை விடு, அதை நீ பேச வேண்டாம், அதை விடு.
நீங்க எதுக்கு வேங்க சொல்லுவாங்கன்னு கேட்காங்க. நாங்க அந்த கோரிக்கை விடுவிக்கே செய்யலையே, நாங்க அவனை அரெஸ்ட் பண்ண தான் கேட்கோம்.
நமக்கு நமக்கு ரிமாண்டு தேவை நமக்கு பணம், நமக்கு
பணம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லியிருக்கலாம். நேற்று கொண்டு மாத்தி மாத்தி செக்கை கொண்டு
அவன்
நமக்கு பணம் தான்,
தராங்க. எங்களுக்கு
இருந்திருந்தா இன்னைக்கு
நமக்கு ரிமாண்டு
செக்கு தேவையில்லை.
லட்சமா கோடி சம்பாதிச்சிருப்பான்.
ரிமாண்டு தான் முக்கியம்.
அவன் வெளிநாடு வரைக்கும் போனா அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்க சார். அவன் சாதாரண ஆள் கிடையாது.
அண்ணா, முக்கியமா அவங்களோட கோரிக்கை இவ்வளவுதானே, அவங்களை அரெஸ்ட் பண்ணும், நிரந்தரமான பணி நீக்கம்
ஆ அவ்வளவுதான்.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பணிநீக்கம் பண்ணியிருக்காங்க, எல்லாமே செஞ்சிருக்காங்க.
செய்யணும் அப்படின்னா நாங்க எங்க பிள்ளைய வாங்கி, மத்தபடி எங்களுடைய கோரிக்கை வேற ஒண்ணும் இல்ல. இது ஒரு முற்றுப்புள்ளியா தான் இருக்கணும் அப்படிங்கறத எங்க எல்லாரோட கோரிக்கையா இருக்குது.
அவங்க கஸ்டடியில தான் இருக்காங்க. அவங்க அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறதுக்கு உள்ள வைக்கிறதுக்கு என்ன?
இது ஒரு தென் மாவட்டங்கள்ல இது நிரந்தரமா வந்து நடைமுறையில வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கன்னு சொல்றோம். நீங்க வந்து அரசு பிரதிநிதியா இருக்கிறதுனால உங்கள்கிட்ட நாங்க என்ன சொல்ல வரோம்னா, சட்டமன்றத்தால ஒரு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஒரு சட்டத்தை இயக்குங்க. ஆணவ படுகொலை இனிமேல் நடக்கிறதுக்கு நடக்க கூடாது. இந்த மாதிரி மாவட்டம் இல்ல சார், எந்த மாவட்டத்திலும் இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி சிஎம் மூலியமா எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்கிறோம். இதனால எல்லாரும் பாதிக்கப்படுறோம். இதே ஏதோ அதர் காஸ்டா இருந்திருந்தா இந்நேரம் நடக்கிறது வேற மாதிரி இருந்திருக்கும் சார். அதனால சொல்றோம், எங்களுக்கான பாதுகாப்பு வந்து பாதுகாப்பு தரக்கூடிய காவலர்களுடைய மகன் வந்து இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அப்ப எங்களை மாதிரி உள்ள மக்களுக்கு என்ன பாதுகாப்புங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எல்லாருமே அச்சத்தோடு இருக்காங்க, எதுவுமே பேச முடியல, எதுவுமே கேட்க முடியுங்கிற கண்டிஷன்ல எல்லாருமே உட்கார்ந்துருக்கோம். சோ நீங்க வந்து ஒரு ஒரு எம்எல்ஏவா இருக்கீங்க, உங்களுக்கு எனக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. என்னோட பேர் ஆர் அருணாதேவி ரமேஷ் பாண்டியன். நான் எம் எம்பி கேண்டிடேட்டா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல நின்று ஓட்டப்படாரத்துல வந்து நான் கேண்டிடேட்டா நின்றுருக்கேன். உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். சோ இளைய தலைமுறைகளுக்கு இது நீங்க ஒண்ணு பண்ணி கொடுங்க. ஏன்னா வந்து எலெக்ஷன் ஒன்னா மட்டுமே வந்து வீதி வீதியா தெரு தெருவா வர்றாங்க சார், திருவிழா மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்னோட கோரிக்கை என்னன்னா, எங்க தேவேந்திர குல மக்கள் பாதிக்கப்படும் போது மட்டும் ஏன் யாருமே வாய்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதே இதை அஜித்குமார் படுகொலை பண்ணுனாங்க இல்லையா, காவல்துறை தான் அதுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க, அவங்கதான் பண்ணிருக்காங்க. அப்ப என்ன ஸ்பீடா நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
அதுக்கு தான் வந்திருக்காங்க, அதுக்காக தானே வந்திருக்காங்க. இப்போ அதுக்காக தான் வந்திருக்காங்க சட்டமன்ற உறுப்பினர்.
நான் வந்து தப்பு இல்ல, அவங்க வந்து அவங்க வந்து மக்கள் பிரதிநிதியே எனக்கு அது இருக்கு.
சார் எங்களுக்கு எம்எல்ஏ பேச பொறுத்த சார். நம்ம தொகுதி எம்எல்ஏ நம்ம பேச முடியும், நம்ம மற்றவங்கள்ட்ட பேச முடியாதுல்ல.
பட் நான் வந்து எல்லாரும் சார்பா தான் பேசுறேன்.
இல்ல அதான் கரெக்ட், அதை பேசுறது தான் வந்திருக்காங்க.
ஒரு குயிக்கா ஒரு ஆக்ஷன் எடுங்க. ஏன்னா ஜாதி ரீதியா பார்த்து ஸ்டெப் எடுக்கிறாங்களோ அப்படிங்கிற அச்சம் வந்து எங்க எங்க தொகுதியில் இருக்கிற எங்க பகுதியில் உள்ள மக்களுக்கு
அப்ப இருங்க தான் பேசணும் அதை.
இல்ல
நிறையவே இருக்கு.
இல்ல அந்த
அதை தான் நான் வந்த உடனே
அந்த எண்ணத்தை போக்குறதுக்கு மட்டும்தான் நாங்க
கான்செப்டுக்குள்ள போக வேண்டாம்.
இல்ல நான் அதை தான் சொன்னேம்மா.
கேக்குறோம்.
நான் வந்த உடனே அதை இதை வந்து எல்லா சமூகமும் இதை வெறுக்கிறோம். இதை நடந்தது வந்து யா- இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாதது ஒன்று நடந்துரு. அதுவும் நம்ம ஊர்ல சொந்த ஊரா இருக்கிற ஒரு தம்பிக்கு நடந்திருக்குங்கிறது வந்து எல்லா சமூகமும் இருக்கிறாங்க. இது நடந்திருக்க கூடாதது. இது செய்தது யாரா இருந்தாலும் அதிகபட்ச தண்டனை வாங்கி தரணுங்கிறது தான் எல்லாரோட எண்ணமும். இது அரசாங்கத்துக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்தாச்சு, அவங்க தக்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஓகே, நீங்க பயப்படுற மாதிரி அப்படி ஏதோ நடக்கல, நடவடிக்கை நடக்கலைன்னா தான் இப்ப நாங்களே இங்க நிப்போம்னு சொல்றோம். ஓகே, ஸோ நடக்குங்கிற நம்பிக்கை எனக்குமே இருக்கு.
கண்டிப்பா
நான் பேசுனதுனால தான் நான்
உங்களோட போராட்ட களத்துல சட்டமன்ற உறுப்பினர் இருக்கேன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா
அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இன்னும் இன்னும் ஆஹ், இன்னும் டஃப்பான லாஸ் வந்து இதுக்கு அகேன்ஸ்டா நிறைவேற்றணும்.
கண்டிப்பா வரணும், கொண்டு வரணும்.
அதை நிச்சயம் நாங்கள் சட்டமன்றத்தில் எங்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக அதை வந்து நாங்கள் முன் எடுப்போம். இப்படி ஒரு சட்டங்கள் வரணும் இப்படின்னு வந்தால் ஏக ஏற்கனவே அவ்வளோ சட்டங்கள் இருக்குது, இருந்தாலும் இன்னும் டைட்டாக இருக்கும், இன்னும் டஃப்பாக இருக்கும்.
காலங்கள் மாற மாற சட்டங்கள் கொஞ்சம் மாத்தி அமைச்சாதான் சார் பனிஷ்மெண்ட் நிறைய இருக்கணும்.
சார், அவர் எவிடன்ஸ் நேற்று கேட்டார் எஸ்பி. ஆனால் கொலை பண்ண உடனே பாடி கிடக்குன்னு சொன்னதே அப்பா தான். பாடியை வந்து அந்த பையனை கொண்டு அரெஸ்ட் பண்ணி கொடுத்ததும் அப்பா தான். அப்போ அவர் எதுக்கு இங்கே இருந்தார்? அவர் வேலையில் இருக்க வேண்டியது ஏங்க வந்தார்? அப்போ அவர் தூண்டுதல் இல்லாமல் எப்படி கொலை பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம்.
இது இது எல்லாமே போலீஸ்க்கும் தெரியும்.
அவர் எவிடன்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காருன்னு எவ்வளோ எவிடன்ஸ் கொடுக்கணும்? இது இந்த எவிடன்ஸ் காணாதா? காணாதா? அரெஸ்ட் பண்ணி கொடுத்ததும் காணாதான், பாடி கிடக்குன்னு சொன்னது காணாதான்.
இல்லை, பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியுறது போலீஸ்க்கு தெரியாம இருக்காது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதுக்கு இல்லை சார், அவங்க அரசாங்கத்தை காப்பாத்துதாங்க, அவ்வளோதான். அதிகாரி ஃபுல்லாக காப்பாத்துதாங்க.
அதிகாரிகளை காப்பாத்தல,
சார் முதல்ல எஸ்சி எஸ்டி
அதிகாரியை காப்பாத்துதாங்கன்னா எல்லா அதிகாரியும் சேர்ந்துமே காப்பாத்திட்டு இருக்காங்க.
அரசாங்கத்தை காப்பாத்தல.
அப்ப நாங்க எம்எல்ஏ மட்டும் தான் சொல்ல
அரசாங்கம் வந்து
இல்ல,
முடியாது.
அதிகாரிகளை காப்பாத்து, அவ்வளவுதான்.
யாருமே சட்டத்தின் பார்வைக்கு மேலானவங்க கிடையாது. அதிகாரியோ
சார், ஆனா இப்போ
காசி பாண்டியர்
அரசியல்வாதியோ.
சட்டத்து
போன் பண்ணி என்ன சாதின்னு கேட்காரு. ஒரு அதிகாரி சாதி கேட்கலாம் சார் முதல்ல. அப்ப அவருக்கு அந்த இது பண்ண முடியாது.
சார் ஆக்சுவலி சட்டத்துல வந்து உச்ச நீதிமன்றமே நிறைய தீர்ப்புகள் சொல்லியிருக்கு. அந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்ட வழக்கு பொறுத்தவரையில மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வந்து பார்க்கணும்னு சொல்லுது.
இல்ல,
ஆனா மாவட்ட இல்ல நான் கேட்க சொல்றேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் சட்டத்தை மதிக்கிறாரா இல்லையா?
அவரே சொன்னாரு.
நாலு நாள் ஆயிருக்கு, இன்ன வரைக்கும் வரவே இல்லை.
எந்த அலுவலக பணி இருந்தாலும் நீங்க அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது சார்.
நாங்கள் நாலு மணி நேரம் போராட்டம் பண்ணிட்டு வரவே இல்லை. அவர்
மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட் அங்க போகணும்னு சொல்லுது. ஆனா அரசியலமைப்பு சட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் மதிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு.
வந்துட்டீங்க சார்.
அவர் போற நாலு மணி நேரம் போராட்டம் பண்ணி அவ்வளவு உள்ள
ஆனா இன்னும்
அவருடைய
இல்ல, அவங்க
அவர் அதிர்ச்சி
ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு இருக்குல்ல சார்?
சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க சார், அவங்க சொல்றேன்னு பேசுறேன்னு
பேச அதான் சொன்னேன், நான் பேசுறேன்.
இல்ல இந்த வழக்கை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஸ்டாண்ட் என்ன?
சொல்லி நாலு மணி நேரம் போராட்டத்தப்பமே வரல.
இந்த வழக்குல மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்ல, நான் அதான் நான் பிரஸ்ல பேசுறேன். நீங்க கேட்ட எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்றேன்.
இந்த வழக்கு இல்ல, எந்த வழக்குமே மாவட்ட ஆட்சித்தலைவர் போறது இல்ல.
ஒவ்வொருத்தரா வர்றாங்க இப்பதான். ஆனா இவங்க தீர்வு வந்து முத நாளே பண்ணிருக்கலாம்.
குறிப்பா சட்டத்தை மதிக்கிறது இல்ல அவங்க. இவங்க எப்படி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவாங்க அப்படிங்கிற கொஸ்டின் இருக்குல்ல.
நீங்க பயப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க.
ரெண்டே விஷயம் தான் சார். வழக்குல பேரண்ட்ஸை சேர்த்துட்டாங்க. அவன் வீட்டு முன்னாடி நடக்கக்கூடிய திட்டமிட்ட ஆணவ படுகொலை இது.
கொலையா அவன் வீட்டு முன்னாடி தான் நடந்துருந்துச்சு சார்.
வழக்குல சேர்த்தவனை ஏன் கைது பண்ண முடியல?
அவன் வீட்டு வாசல்ல தான் பாடியை கிடந்திருக்கு.
அவங்களுடைய போலீஸோட கஸ்டடியில தான் தாய் பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள ஏன் கைது பண்ண முடியல உங்களால?
கைது பண்ண முடியும், நிச்சயம் நடக்கும்னு நான் சொல்றேன்.
இப்போ வட மாவட்டங்களில் ஆணவ படுகொலை நிறைய நடந்திருக்கு. ஆனால் எங்க எல்லாமே குடும்பத்தோட கைது பண்ணியிருக்காங்க.
ம்
இது மட்டும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஆ.
பேசுறேன்.
அவங்க அம்மா கூட எதிர்த்து தான் உட்கார்ந்து இருந்திருக்கான். பையன் கூட்டிட்டு போகும்போது.